ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம். இது என்ன ஸ்நானம்? ஞான ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம். ஞான ஸ்நானம் எடுத்துட்டீங்களா? ஞான ஸ்நானம் பெற்று விட்டீர்களா? மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோவான் ஸ்நானன் ஞான ஸ்நானம் கொடுத்தான். யோர்தான் நதியிலே ஞான ஸ்நானம் கொடுத்தான். எதற்காய் கொடுத்தான்? இயேசுவுக்கு முன்னடையாளமாக, இயேசுவுக்கு முன்பாக, இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக வனாந்தரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து பாவத்திலிருந்து ஜனங்கள் மனம் திரும்பி ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஞான ஸ்நானம் கொடுத்தான். அது பாவ மன்னிப்புக்கென்று கொடுக்கிற ஞான ஸ்நானமாய் இருந்தது. அந்த ஞான ஸ்நானத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எடுத்தார். அதன் பின்பு இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே,
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்.
போதும். அதாவது பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே. எந்த நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்கும்படி இயேசு சொல்லுகிறார்? சொல்லுங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கன்னு யார் சொல்லிட்டா? இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன ஞானஸ்நானம் எடுத்தாரு? பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் கொடுக்கிற யோவானுடைய ஞானஸ்நானத்தை எடுத்தார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இனி வரும் நாட்களிலே நான் என்ன பண்ண போறேன்? மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழப்போகிறேன். இனி நீங்க எப்படிதான் எடுக்க போறீங்க? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
பேதுரு பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது
ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? யாருடைய நாமத்தினாலும் போடப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டுல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயும் போடப்பட்டிருக்கு. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல என்ன போடப்பட்டிருக்கு? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலும் போடப்பட்டிருக்கு. ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசத்துல தெளிவு தேவை. இது ஒரு அடிப்படை உபதேசம், இது ஒரு அஸ்திபார உபதேசம். இதை குறித்து ஒரு சிலர் என்ன பண்ணுகிறாங்கன்னா, ஒன்லி ஜீசஸ் என்கிற பிரிவினர் என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவின் நாமத்தினாலதான் என்ன செய்வாங்களாம், ஞானஸ்நானம் கொடுப்பாங்க. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலன்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஆண்டவராகிய இயேசு சொன்னார், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் கொடுங்கன்னு சொன்னார். அப்போ இது நல்லா புரிந்து கொள்ளணும். இயேசு சொன்னது தவறா, சீசர்கள் செய்தது தவறா?
புரியுதா புரியலையா? மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல ஆண்டவராகிய இயேசு சொன்னார், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டுல பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்ப எது தவறு? ரெண்டும் தவறு கிடையாது, ரெண்டுமே சரிதான். ஆண்டவராக இயேசு சொன்னார், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே என்று சொன்னார். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமங்களினாலே அல்ல, நாமத்தினாலே. அப்படின்னா ஒருவர் தான், பிதாவும் குமாரனும் இயேசுவும் ஒருவர் தான் என்பதை அடையாளப்படுத்தும்படியாக பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே என்று சொன்னார். நாம் இன்றைக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக் கொள்கிறோம். இதில் எந்த தவறும் இல்லை. அப்படியானால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளும்படி பேதுரு எதற்காக சொன்னார்? அந்த நாட்களிலே யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கும் யூதர்கள் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏதோ ஒரு மனிதனாகத்தான் பார்க்கிறார்கள். அந்த யூதர்கள் மத்தியிலே சொல்லும் பொழுது இயேசுவை முக்கியத்துவப்படுத்தும்படி இயேசு என்று சொல்லுகிறார். அவர்கள் யூதர்கள் பிதாவை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் இயேசுவை கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிலும் யூதர்கள் பலர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பினார்கள். அந்த யூதர்கள் உணர்வடையும்படிக்கு, அந்த பிதாதான் இயேசுவாய் பூமியிலே வந்திருக்கிறார் என்பதை உணரும்படிக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே தவிர இயேசு சொன்னதற்கு குளறுபடியாய் பேதுரு செய்யவில்லை, தவறாய் செய்யவில்லை. அதனால்தான் எழுதப்பட்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை கொடுங்கள் என்று பேதுரு சொல்லியிருக்கிறார். அப்ப இவர் சொன்னது எந்த தவறும் இல்லை. யூதர்கள் இயேசுவை முக்கியத்துவப்படுத்த வேண்டும். இயேசு கடவுள், வானத்திலிருந்து பூமியிலே வந்தவர் தான் ஆண்டவர், பிதாதான் இயேசுவாய் இறங்கி வந்தார் என்பதை உணரும்படிக்கு தான் அப்போஸ்தலர் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதப்பட்டிருக்கிறது காரணம் அதுதான். இரண்டுமே சரியானதுதான். நாம் இயேசு சொன்ன வழியிலே நடக்கிறோம். நாம் யூதர்களா? நமக்கு என்ன குழப்பம்? இயேசுவின் நாமத்தினாலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமம் என்று சொன்னாலும் இயேசுவின் நாமம் என்று சொன்னாலும் ஒண்ணுதான். அன்றைக்கு யூதர்களுக்கு தேவை என்பதனால் இயேசுவின் நாமம் என்பது அழுத்தமாய் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள் என்று சொன்னாரே. அந்த இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்கிறோம், அப்படியே நடப்போம். யூதர்களுக்கு தான் குழப்பம், அதனால தான் தெளிவு. நாம் யூதர்களா? ஆவிக்குரிய யூதர்கள், மாம்சத்தின்படி நாம் யூதர்கள் அல்ல. இயேசு என்ன சொன்னாரோ அதிலே நடப்போம். எப்படி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? பிதா குமாரன் பரிசுத்த நாமத்திலே நாம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்நானத்திலே தெளிப்பு ஞானஸ்நானம், முழுக்கு ஞானஸ்நானம் என்று இருக்கிறது. முதலாவது யோவான் ஞானஸ்நானம் கொடுத்தார். என்ன ஞானஸ்நானம்? பாவ மன்னிப்புக்கென்று கொடுக்கிற ஞானஸ்நானம். பாவ மன்னிப்பு ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்கு கொடுக்கிற ஞானஸ்நானம். அதன் பின்பு யோவானுடைய சீசர்கள் இயேசுவிடத்திலே வந்தார்கள். அவர்கள் இயேசுவிடத்திலே மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார்கள். யோவானும் முழுகிதான் ஞானஸ்நானம் கொடுத்தார். யோர்தான் நதியிலே முழுகிதான் கொடுத்தார். ஆனால் பாவ மன்னிப்புக்கென்று கொடுத்தார். அதன் பின்பாக சீசர்கள் எப்படி பெற்றுக் கொண்டார்கள்? விசுவாசிகள் எப்படி பெற்றுக் கொண்டார்கள்? இயேசுவின் நாமத்தினாலே, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே பெற்றுக் கொண்டார்கள்.
அப்போ தெளிப்பு ஞானஸ்நானம் என்று ஒன்று இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆனா தெளிப்பு ஞானஸ்நானத்தில் இருக்கிற அநேகர் இன்றைக்கு முழுக்க ஞானஸ்நானத்துக்கு நேரா மாற ஆரம்பிச்சுட்டாங்க. பாரம்பரிய ஸ்தாபனங்கள், சபைகள் கூட தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுத்தவர்கள் எப்படி ஆயிட்டாங்க? இப்போ முழுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி மாறிவிட்டார்கள். எப்படி? முன்பாக அவர்களுக்கு வேத அறிவு இல்லை. வேத வசன அறிவு இல்லாததினால் போதகர்கள் அவர்கள் ஸ்தாபனங்கள் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றினார்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது? வேதத்தை வாசிக்கிறார்கள், இயேசு கிறிஸ்து முழுகி ஞானஸ்நானம் எடுத்தார், அதே போல நாம் எடுப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு என்ன செஞ்சாரோ அதை நாம் பின்பற்றுவோம், அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றுவோம். அப்போ முழுகி எடுக்கிறாங்க. தெளிப்பு ஞானஸ்நானம் எப்போது ஆரம்பமானது? கிபி மூன்றாம் நூற்றாண்டிலே கான்ஸ்டான்டைன் என்ற மன்னன், ரோம அரசன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். அவன் ஒரு போருக்கு போகும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தருடைய ஒரு காட்சியை பார்க்கிறான், அதனுடைய அர்த்தத்தை பார்க்கிறான். அதனுடைய அர்த்தம் கிரைஸ்ட் என்ற அர்த்தம். கிரைஸ்ட் என்ற அர்த்தத்தை பார்த்து கேட்கிறான், இப்படி ஒரு காரியத்தை பார்த்தேனே என்ன என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாகத்தான் அது சொல்லப்படுகிறது என்று சொன்னார்கள். இயேசுவை நம்பினான், அந்த போரில் அவன் ஜெயித்தான், அவன் ரோம மன்னனாய் மாறினான். ரோம மன்னனாய் இருக்கும் பொழுது அவன் கிறிஸ்தவத்தை எங்கும் பரப்ப ஆரம்பித்தான். அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவின் நாட்களுக்கு முன்பாகவே அதிகமான போராட்டங்களை பண்ணி கொண்டிருந்தார்கள் ரோமர்கள். உலகத்தையே ஆண்டு கொண்டிருந்தார்கள். இயேசுவின் நாட்களிலே இயேசுவுக்கு விரோதமாய் இருந்தார்கள். அதன் பின்பாக கிறிஸ்தவத்துக்கு விரோதமாய் இருந்தார்கள். நீரோ மன்னன் என்கிறவன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினான். கிறிஸ்தவர்களை உயிரோடே உயிரோடே எரித்தான். கம்பங்களிலே கட்டி வைத்து கிறிஸ்தவர்களை எரித்தான். அவர்கள் மரண அவஸ்தையிலே போடுகிற சத்தத்தை கேட்டு இன்பமாய் ஓடினான். அப்படிப்பட்டவர்கள் ரோம ஆட்சியிலே இருந்தார்கள். கிறிஸ்தவர்கள் உபத்திரவத்தின் மத்தியிலே ஜெபித்தார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் ரோம அரசனையே ரட்சிப்புகள் நடத்தினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த கான்ஸ்டான்டைன் என்ன பண்ணார்னா, ரட்சிப்புக்கு நேராய் வரும் பொழுது, ஜனங்கள் விசுவாசிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தார். தேசத்தில் அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள், அநேக ரட்சிப்புக்கு நேராய் வந்தார்கள். அவர்கள் எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கிறதுக்குள்ள இடம் போதுமா? ஒரு நாடே ரட்சிக்கப்படுதுன்னா எப்படி இருக்கும்? உடனே கொடுக்க முடியுமா ஞானஸ்நானம்? கொடுக்க முடியாது. அப்போ ஞானஸ்நானம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பெரிய அரண்மனையில இருந்து கொண்டு மேலே இருப்பாங்க போதகர்கள், மேலே இருப்பாங்க, கீழே ஜனங்கள் வந்து அப்படி கூட்டமா நிற்பாங்க. நிற்கும் பொழுது மேலே வந்துட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்னு இந்த பக்கெட்ல தண்ணி அள்ளி வீசுவாங்க. அது யார் மேலெல்லாம் படுதோ அவங்கெல்லாம் என்னவாயிற்று? ஞானஸ்நானம் பெற்றாச்சு. உடனே தண்ணி யார் மேல பட்டுச்சு அவங்களாம் ஓரமா போயிடணும், மற்றவங்க வந்து நிக்கணும். மறுபடியும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்னு பக்கெட்ல தண்ணி எடுத்து என்ன பண்ணணும்? அப்படியே தெளிக்கணும். கீழே யார் மேலெல்லாம் படுதோ அவங்கெல்லாம் ஞானஸ்நானம் பெற்றாச்சு. இப்படி கொடுத்தார்கள். தேசமே ரட்சிக்கப்படும் பொழுது ஞானஸ்நானம் கொடுப்பது நாட்கள் ஆகும் என்பதனால் அதை செய்தார்கள். இன்றைக்கு ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு நாட்கள் ஆகிறதா? ஒரே நாளில் தேசம் ரட்சிக்கப்படட்டும், இந்திய தேசம் ஒரே நாளில் ரட்சிக்கப்படட்டும், தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுத்தா தவறு இல்லை. ஏன்னா உடனே உள்ள வராங்க. அவர்கள் என்ன அடையாளம்? ஒரே நாளில் ரட்சிக்கப்பட்டார்களா? இல்லை.
அன்றைக்கு ரட்சிக்கப்பட்டார்கள். கான்ஸ்டான்டைன் செய்தது சரிதான். இன்றைக்கு அப்படி அல்ல. அன்றைக்கு அப்படித்தான் தெளிப்பு ஞானஸ்நானம் வந்தது. அது பாரம்பரியமாய் மாறி போனது. தண்ணீர் இருந்தா கூட என்ன பண்ணாங்க? முழுகி ஞானஸ்நானம் எடுக்க மறந்து விட்டார்கள். நாம எதை பின்பற்ற வேண்டும்? இயேசு கிறிஸ்து முழுகி ஞானஸ்நானம் எடுத்தார், நாமும் எடுக்க வேண்டும். ஞானஸ்நானம் எதற்கு என்று ஒரு சிலருக்கு கேள்வி. என்ன கேட்கிறாங்க? ஞானஸ்நானம் கிறிஸ்தவங்க கூட ஒரு சில ஞானஸ்நானம் எடுக்காம இருக்கிறாங்க. ஞானஸ்நானம் எதற்கு என்ற கேள்வி இருக்கிறது. நாங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டோம். நாங்க குழந்தையா இருக்கும்போது, கை குழந்தையா இருக்கும்போது, ஆறு மாசம் குழந்தையா இருக்கும்போது எங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஞானஸ்நானம் கொடுத்துட்டாங்களா குழந்தையா இருக்கும்போதா? ஞானஸ்நானத்துக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டா, ஞானம் பிளஸ் ஸ்நானம். ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம். ஆறு மாச கை குழந்தைக்கு என்ன ஞானம் தெரியும்? ஆறு மாச கை குழந்தைக்கு என்ன தெரியும்? தண்ணியை தெளிக்கும் போது அழும், அதுதான் தெரியும். அதுக்கு ஒரு ஒரு சுயநினைவு கூட இல்லை, அதுக்கு எதுவுமே புரியாது. குழந்தை ஒரு ஐந்து வயது பையனுக்கு கொடுத்தா கூட அவனுக்கு கொஞ்சமா தெரிஞ்சுக்க, மேல தண்ணி தெளிச்சாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆறு மாத குழந்தைக்கும் ஒரு வயது குழந்தைக்கும் தெளித்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டா என்று சொல்லுகிறார்கள். ஞானம் வந்த பிறகு கொடுக்கிற ஸ்நானம் தான் ஞானஸ்நானம். அவனுக்கு பகுத்து அறிந்து பாவம் என்ன பரிசுத்தம் என்ன என்பதை கேள்விப்பட்டு அறிந்து அவன் மனம் திரும்பி ஆண்டவராய் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு எடுக்கிறதுக்கு பேர் தான் ஞானஸ்நானம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இன்னும் ஒரு சில ஞானஸ்நானம் எதற்குங்கிற கேள்வி கேட்கிறாங்களா இல்லையா? என்ன கேட்கிறாங்க? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் பொழுது ஒரு கள்ளன் என்ன பண்ணான்? ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டான். ஆண்டவர் என்ன சொன்னார்? இன்று நீ என்னோடு பரதீசில் இருப்பாயின்னு சொன்னாரு. அந்த கள்ளன் எங்க போய் ஞானஸ்நானம் எடுத்தான்? அதனால நாங்களும் ஞானஸ்நானம் எடுக்காட்டாலும் எங்க வந்துருவோம்? கடைசி ஒரு நேரத்துல உணர்ந்து எங்க வந்துருவோம் சொல்லுங்க? பரதே மோட்சத்துக்கு வந்துருவோம்னு சொல்றாங்க. அப்போ பரலோகத்துக்கு கடைசி ஒரு நிமிஷத்துல வந்துருவோம்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்லுகிறாங்க? இயேசுவோடு சிலுவையில அறையப்பட்ட கள்ளன் ஞானஸ்நானம் எடுத்தானா அதே போல நாங்க வந்துருவோம்னு சொல்றாங்கன்னா அவங்க தன்னை எப்படி ஒத்துக்கிறாங்க? கள்ளன்னு ஒத்துக்கிறாங்க. என்ன ஒத்துக்கிறாங்க? நாங்க கள்ளன் தான், கள்ளத்தனம் பண்ணுவோம், கடைசி நேரத்துல ஏசப்பான்னு சொல்லி பரலோகத்துக்கு வந்துருவோம். அப்போ சிலுவையில தொங்கின கள்ளனை தனக்கு ஒப்பிடுகிறார்கள் என்ன அர்த்தம்? நாங்க இந்த பூமியில கள்ளனா தான் இருப்போம், அதனால நாங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தாங்களே அறிக்கையிடுகிறார்கள், தாங்களே ஒப்புக்கொள்கிறார்கள். யாருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கிறோம். யாருடைய நாமத்தினால? பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினாலன்னு சொன்னாலும் தவறில்லை, அவர்தான் இயேசு. பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் மூவரும் ஒருவரே. ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசத்திலே தெளிவு நமக்கு அவசியம். இதிலே குழப்பிக் கொள்ள வேண்டாம். இது அஸ்திபார உபதேசம் தான். இது தெளிவா இருந்தாதான் மேற்கொண்டு நம்மால நடக்க முடியும்.